நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பக்கத்தில் இருக்கிற தம்பி வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். சென்ட் ஜோசப் காலேஜில் தம்பி வந்து பிஎஸ்சி ஃபஸ்ட் இயரா Computer science group படிக்கிறாப்புல.
Computer science first year.
அப்பா தவறிட்டாங்க, அம்மாவும் இல்லை. தம்பி வந்து அவரே வேலைக்கு போய் பார்ட் டைமில் ஜாப் பண்ணிக்கிட்டு வீட்டு வாடகை ப்ளஸ் வீட்டு மளிகை ஜாமான் அது எல்லாமே பண்ணி அவங்க பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. தம்பியும் இருக்கான். தம்பி வந்து ஸ்கூல் படிக்கிறாப்புல. College fees கட்டுறதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு நண்பர் வந்து ஒரு சிஸ்டர் ஒரு 5000 ரூபாய் போட்டிருந்தாங்க. இன்னொருத்தங்க ஒரு 1000 ரூபாய் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு 2000 ரூபாய், அப்புறம் ஒரு 1000 ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு 9000 ரூபாய், 10,000 ரூபாய் வச்சுங்களேன். 10,000 ரூபாய் தம்பிக்காக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சிறு துளி பெருவெள்ளமாக போட்டு விட்ருக்கீங்க.
ரொம்ப thanks. So நீங்கள் கொடுத்தனால தான் என்னால் எக்ஸாம் எழுத முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப நன்றி. So thanks.
இப்போ தம்பிக்கு கட்டின ஃபீஸ் அது எவ்வளோ அமௌண்ட் சொல்லி?
அங்கிள் கொஞ்சம் காசு போட்டார். ஸோ நான் மொத்தம் 25,000 ஃபீஸ் கட்டணும். 10,000 வந்து வீட்டு லோனில் கட்டிட்டேன். ஸோ மிச்சம் 10,000 நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க. மிச்சம் 5,000 வந்து அங்கிள் ஹெல்ப் பண்ணார். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks.
இப்போ தம்பிக்கு கட்டின பில்லு வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது. ஆன்லைனில் தான் என்ன பண்ணியிருக்கேன், கட்டியிருக்கேன். பக்கத்தில் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் போட்டு விட்றேன். பணம் போட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. மேற்கொண்டு இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், பல ப்ராஜெக்டுகள் பண்ணுவோம். நம்ம recoveringhands மேலே நம்பிக்கை இருக்கிற நண்பர்கள் மட்டும் போட்டு விடுங்க. இன்னொன்று, நம்ம ஸ்கூல் ஃபீஸ் College fees வந்து மேக்ஸிமம் நம்ம அந்த ப்ராஜெக்ட் வந்து எடுக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அதை என்கொயரி பண்ணணும். இப்போ தம்பி வந்து எனக்கு தெரியும், அதனால் நம்ம வந்து பார்த்து பண்ணிட்டோம். நிறைய பேர் என் லைனுக்கு வராங்க. நம்ம என்ஜிஓவில் அந்த அளவுக்கு ஃபண்ட்ஸ் இப்போ இல்லை. இருந்தாலும் உங்களை என்கொயரி பண்ணணும். நீங்கள் எதனால் கேட்குறீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து எஜுகேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதனால் வந்து தயவு செய்து என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி நண்பர்கள் என்னோட நம்பருக்கு வராதிங்க. எஜுகேஷன் ஃபீஸ் ஃபண்ட்ஸ் விஷயமா வராதிங்க. நம்ம எப்படி செலக்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் அவங்கள பார்த்து தான் என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஃபீஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம். எல்லாருக்கும் பண்ணுறது இல்லை, ஓகேங்களா? அது நீங்கள் 2000 ரூபாவாக இருந்தாலும் சரி, 20,000 ரூபாவாக இருந்தாலும் அதுதான் நிலைமை. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து உதவி அப்படின்ட்டு என்ன பண்ணாதீங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் கேட்டு வராதிங்க. மேற்கொண்டு இன்னொரு ஒரு 3 பசங்க இதே மாதிரி அம்மா அப்பா தவறுன பசங்களை லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் மேற்கொண்டு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா, எஜுகேஷன் கொடுக்கணுன்னா நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க போட்டு விடுங்க. ஏடிஜி இருக்குது, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் எடுத்து தரேன். தம்பிக்கும் மேற்கொண்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா தம்பி பேரை ரீமார்க்கில் போட்டு என்ன பண்ணுங்க, தம்பி பேரை சொல்லிடுங்க.
ரொம்ப thanks.
இல்லை அவன் பேரை சொல்ல சொல்கிறேன்.
என்னோடய பேர் சீனிவாசன். இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் பண்ணிகிட்டு இருக்கேன், செகண்ட் இயர் போக போகிறேன். ஸோ உங்களால் முடிஞ்சதுனா ஹெல்ப்பு கண்டிப்பாக பண்ணுங்கள். நானும் ஃப்யூச்சரில் பண்ணுவேன், இது ப்ராமிஸாக சொல்கிறேன், ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஓகே, அந்த மாதிரி பண்ணுறவங்க ரீமார்க்கில் வந்து சீனிவாசன் போட்டு போடுங்க. மேற்கொண்டு எஜுகேஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இதே மாதிரி பேரண்ட்ஸ் இல்லாத பிள்ளைகளுக்கு மட்டும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோம். நன்றி. தம்பியை வந்து பிடிக்க முடியல. நைட்டு பாருங்க 11 மணிக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உழைச்சி என்ன பண்ணுறாப்புல, வேலைக்கு போய்கிட்டு காலேஜ் ஃபீஸும் கட்டி குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால தான் நைட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். நன்றி.